வணக்கம். பிக் பாஸ் பிக் பாஸில் பற்றி சாண்ட்ராவுக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்தது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி இப்போ சமீபத்தில் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையில் வந்து அதிகமான பயம், அதிகமான மன உளைச்சல், அழுத்தம், மன அழுத்தம், ஆதரவு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும் போது இந்த பேனிக் அட்டாக் வரும். பேனிக் அட்டாக் வந்தால் சிலர் சில வித மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து மயக்கம் போடுறது, அப்புறமா வலுப்பு வந்துடுறது, இதெல்லாம் வந்து வரும். அது வந்து வந்து நம்ம வந்து இதை நடிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. கூட அங்கே இல்லை இருந்த பார்வதியும் கமருதீனும் வந்து ரொம்ப ஓவராக நடிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேசினதே வெறுப்பு, சிரித்தது வெறுப்பு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது இருந்துச்சு. அவங்க நடிக்க வேண்டிய அவசியம் அந்த இடத்துல இல்லை. ஏன்னா அப்படி தள்ளும்போது கூட எல்லாருமே சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இது தப்பு, இது கேம்லேயே கிடையாது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது வேணும்னு உள்ளே இருக்கிற வன்மத்தை எல்லாத்தையும் கொட்டி நம்ம விளாட்றது தான் கேமு. பிக் பாஸ் நம்மளை மீறி ஒன்றுமே கேட்க மாட்டார். ஏன்னா இத்தனை நாளும் பிக் பாஸ் ஒன்றுமே கேட்கல. மைக்கை மாட்டல, கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவார். விஜய் சேதுபதி வீக்கெண்டில் வந்து பேசுவார், யார் பேச்சையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பார், சொல்லுவார். பிஆர் டீம் வச்சுட்டு வந்துடுவீங்க, மக்கள் ஓட்டு போடுற மாதிரி நீங்கள் பிஆர் டீமை வச்சு ஓட்டு போட்டுருவீங்க, எல்லாமே பண்ணிக்குவீங்க, எப்படியுமே நம்ம ஃபைனல் வரைக்கும் வந்துடுவோம், பிஆர் டீம் தான் வெளியே வச்சுட்டு வந்துருக்கோமே, மக்கள் ஓட்டு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நினப்போடு நீங்கள் உள்ளே வந்து செயல்பட்டால் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணுவீங்க, மைக்கெல்லாம் மாட்ட மாட்டீங்க, இருட்டுனாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரே போர்வைக்குள்ளே பூந்துக்குவீங்க. கமருதீன் தலையாக இருக்கும்போது அவன் பெட்டில் போய் படுத்துக்குவீங்க, அவன் தனியாக படுத்திருப்பான். இப்படி தனித்தனியாக படுத்திருப்பீங்க. ஒரு நாள் ஒரே பெட்டுக்குள்ளே போத்திக்கிட்டு சும்மாவாக படுத்திருப்பீங்க. என்ன அக்கப்போரெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள் எல்லாம். இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்துக்கிட்டு பிக் பாஸுக்கு பல தடவை சொல்லியாச்சு, ரெட் கார்டு கொடுங்க, ரெட் கார்டு கொடுங்கன்னு சொல்லியாச்சு. சொன்னாலும் பிக் பாஸ் வந்து விட்டுருந்தார். ஒரு சந்தர்ப்பம் வரட்டுமே, வலுவான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. கிடச்சிது, வச்சு செஞ்சு விட்டாங்க. சரி, இப்போ இது வந்து பேனிக் அட்டாக்கே கிடையாது, நடிப்பு. சாண்ட்ரா பயங்கரமான நடிப்பு, ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து நடிச்சது பார்த்தீங்களா, அது போல் ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரஜன் வெளியே போகும்போது, பிரஜனை வெளியே காரில் அனுப்பும்போது எவ்வளோ துடி துடிச்சாங்க, தவிச்சாங்க, கத்துனாங்க, மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அப்புறம் திரும்பவும் அதே காரில் பிரஜன் வந்தபோது, உள்ளே வந்தபோது அவங்க வந்து இது மாதிரி வரும், கொஞ்சம் அதிகபட்சமான மன உளைச்சல் ஆச்சுன்னா, பயம் அதிகமாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி அப்பயே பிரஜன் வந்து சொன்னாப்புல. அந்த விஷயத்தெல்லாம் பேசினாப்புல. பேசும்போது இதெல்லாம் வந்து நம்ம நடிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. எப்படி சொல்கிறதுக்கு தோணுது? வெளியே இருந்துட்டு ஒருத்தன் பேசுகிறான், தர்பூசு வாட்டர் மிலான்னு, அவன் வந்து என்னவோ பெரிய டாக்டருங்கிறான், பிசியோதெரபிஸ்ட்டு தான் நீ, உன்னை நம்பி வந்து ஒரு டாக்டரு அப்படின்னு சொல்லிக்கிறான். நீ வந்து பிசியோதெரபிஸ்ட்டு, நீ எப்படி எப்படி வந்து ஒருத்தங்க எட்டி வச்சு கார்லேருந்து கீழே தள்ளுனா பேனிக் அட்டாக் வரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறான். பார்வதி நல்லவங்க, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது தப்பு அப்படின்னு பேச பேசுகிறான். எங்கள் ஊருக்காரங்கங்கிறான். டேய் மதுரை, அது திருநெல்வேலி, நீ எங்கடா உங்கள் ஊருக்கு உங்கள் ஊருக்கும் அவங்க ஊருக்கு எவ்வளோ தூரம்டா, ஏன்டா இப்படி அக்கப்போர் பண்ணுற எங்கள் ஊருக்காரங்கன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நீ பிக் பாஸ்குள்ளே என்னென்ன பண்ண, பார்வதியை தங்கச்சி தங்கச்சின்னு சொன்ன, அது அண்ணே அண்ணேன்ச்சு, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குற.
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவை வந்து உங்களை வந்து ஏதோ பார்த்த முகம் மாதிரி தெரியுதே, நீங்கள் நம்ம கால் நம்ம ஆளுங்களா அப்படின்னு போய் பேசினேன். இந்த மாதிரி திவ்யா கையை பிடிச்ச, திவ்யாலாம் கொஞ்சம் மிரட்டினோன்னே கொஞ்சம் அமைதியாகிட்ட. சாண்ட்ராவையும் கையை பிடிச்ச, ஏதோ விஜய் சேதுபதியே கேட்டார், சாண்ட்ரா உங்களுக்கு என்ன இது செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குற மாதிரி தோணுதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க ஆரம்பித்தார். கொஞ்சம் பயந்தாப்புல. வீட்டுக்கார பிரச்சனை கோவக்காரர் அவரெல்லாம் உள்ளே இருக்கும்போது தொடர்றதுக்கு அரோராவெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு மோந்து பார்க்குறது இதெல்லாம் வந்து பிக் பாஸ் பார்த்துக்கிட்டே இருந்தது. உண்மையிலேயே அவனுக்குமே ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். வாட்டர் மிலானுக்கே ரெட் கார்டு டாக்டர் திவாகருக்கே கொடுத்துருக்கணும். டாக்டர்னே சொல்லக்கூடாது, அவன் பிசியோதெரபிஸ்ட்டு, பிசியோதெரபிஸ்ட்டுக்கே கொடுத்துருக்கணும் அந்த மாதிரி. ஆனால் அவனை வந்து விட்டுட்டாங்க. இப்போ வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ண பார்வதி கமருதீன் ரெண்டு பேருமே வச்சு செஞ்சு விட்டாங்க. இது வந்து மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தான். அவன் பேனிக் அட்டாக்னா என்ன, பேனிக் அட்டாக் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நடிக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறான். சாண்ட்ரா வந்து எல்லாத்தையுமே எல்லாத்துக்கூடையும் சண்டை போட்டாங்க. ஆரம்பத்தில் வந்து சபரி கூட, கானாவினத்து கூட ஏன் சண்டை போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியை கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறது, கமருதீனை கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறது, இப்படி எல்லாத்தையுமே ஆதரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது சபரியெல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா, எல்லாம் மனிதாபிமானம் உள்ளவன், டக்குன்னு இறங்கி ஓடிட்டான். வேணாம் எனக்கு அப்படி ஒரு டாஸ்க்கு, அப்படி ஒரு ப கப்பு இதெல்லாம் கிடைய வேணாம். மனசு என்ன சொல்லுதோ அது உடனே செய்யணும். அப்போ என்ன சொல்லுச்சு மனசு? அறிவு சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது. உட்காந்துரு, நீ தான் க கப்படிப்ப, உட்காரு அப்படின்னு சொல்லி அறிவு சொல்லும், ஏமாற்றும். ஆனால் அதெல்லாம் கேட்கக்கூடாது. மனசாட்சி என்ன சொல்லுது, இங்கே மனசு என்ன சொல்லுது கேட்கணும். மனசு சொல்கிறத கேட்கணும். டக்குன்னு சபரி இறங்கணுன்னா காணா வினோத்தும் டக்குன்னு இறங்கிட்டாப்புல, வேணாம் வேணாம் நமக்கு அப்படி ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு. அதை தான் வந்து கமருதீன்ட்ட பேசினாப்புல காணா வினோத். ஏய் நீங்கள் வந்து ஒரு ஆளை டார்கெட் பண்ணணும் அப்படின்னம்னா சாண்ட்ராவை நீங்கள் டார்கெட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும்னா சபரியை பண்ணியிருக்கணும். சபரியை வந்து அந்த ஓரத்தில் உட்கார வச்சு சபரியை எட்டி உதச்சி தள்ளியிருந்தீங்கன்னா நீங்கள் மனுஷனுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களால் சபரியை எட்டி உதைக்க முடியுமா? ம் சாண்ட்ராவை நீங்கள் கீழே தள்ளும்போது சாண்ட்ரா பார்வதி மைத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்திருந்தால் அந்த குட்டச்சிங்க கீழே விழுந்திருப்பா விழுந்திருப்பாளா? அப்போ அது வந்து கேமுன்னு ஒத்துப்பீங்களா? ஏன்னா எட்டி உதைக்கிறியே, பிடிச்சி இழுக்கும்போது பார்வதியும் சேர்த்து இழுக்கும்போது பார்வதியை நீ எட்டி வச்சிருவியா? எட்டி வச்சுட்டு நீ உள்ளே இருந்துடுவியா? உங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து பேனிக் அட்டாக் என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாமல் அந்த பிசியோதெரபிஸ்ட்டு பேசுகிறது இதெல்லாம் கேட்கும்போதெல்லாம் கடுப்பாக வருது. இல்லை கமருதீனோட லைஃபு போச்சு. ஆமாம், பிக் பாஸில் ரெட் கார்டு கொடுத்தா சீரியலில் கூட நடிக்க கூப்பிட மாட்டாங்க. இப்போ சரி நடிக்கிற சீரியலில் இனிமேல் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. கமருதீன் பதிலா வேறு ஆளை போட்டுருவாங்க கண்டிப்பாக. அதான் நடக்கும். திரும்ப ஆரம்பத்துலேருந்து நீ ஆரம்பிக்க வேண்டியதுதான். பார்வதியை நம்பி போனில்ல, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு கேமரா ஒரு மைக்கை தூக்கிட்டு விளாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடும். அது பாட்டுக்கு எங்கிட்ட தாய்லாந்து அங்கிட்டு இங்கிட்டும் சுற்றும். அப்படியே நீ மிஞ்சி போனாலும் அது கூட என்ன ஒரு வருஷம் கூட வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கும் உனக்கும் செட்டே ஆகாது. அது பார்வதிக்கு உனக்கு ச கண்டிப்பாக ஒன்று ஒன்று உன்னால் மேனேஜ் பண்ணவே முடியாது. அது தரப்பு பேசுகிறது தான் நியாயங்கம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே அது பல முறை உனக்கு அழுத்தம் கொடுத்துருச்சு. படமாக சிறுன்ட்டு போயிடும், அது போயிடும், உன்னை விட்டு போயிடும். அதுக்கு பல பேர் இது அவங்க குடும்பமே வந்து அமைதியாக இரு, சந்தோஷமாக இரு, ஆறுதல் படுத்தியிருக்காங்க அப்படின்னா இதை கூட அவங்க எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எப்படி வந்து இது பண்ண முடியும்? ஈஸியாக எடுத்துக்க முடியும், எடுத்துக்கிறாங்களே. இப்படி எடுத்துக்கிறது தப்புன்னு தோணலையா அவங்களுக்கு அப்படின்னு கேட்க தான் தோணுது. சாண்ட்ராவுக்காக இந்த விஷயத்தை கொடுக்கல, சாண்ட்ரா சம்பவத்துக்காக அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து பார்வதி கமருதீனை வெளியேற்றலை. பலமுறை பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணியிருக்கிறார், பிக் பாஸ் டீம் வார்ன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் உங்கள் திருந்துங்க திருந்துங்க, திருந்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக கொடுத்தாங்க. திருந்தணுங்களா? திருந்தணுமா வேணாமா? திருந்த மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும்? திருந்தலை. கடைசி வரைக்குமே வந்து இது ஒரு சந்தர்ப்பம், ஒரு சரியான ஒரு வாய்ப்பை சான்றா மூலமாக கிடைக்கும்போது இந்த வாய்ப்பில் தான் அவங்கள ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சே ஆகணும். அதுக்காக தான் பிக் பாஸ் வந்து சாண்ட்ரா கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாரு. சாண்ட்ராவுக்கு அட்வைஸ்லாம் பண்ணார், ஆறுதல் பண்ணார். நீங்கள் இருங்க, தைரியமாக இருங்க, உங்களுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பிரஜன் கூட வந்து சபரி, கானா வினோத்து, விக்கல்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நன்றியெல்லாம் சொல்லியிருக்காப்புல. விக்கல்ஸுக்குமே இவருக்குமே ஆகாது, பிரஜனுக்குமே ஆகாது. ஆனாலும் பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் விக்கல்ஸு பிரஜன் வெளியேறும் போது விக்கல்ஸ் வந்து அழுதாப்புல. அப்படி கனி எல்லாருமே பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டாக தான் பேசினாங்க. சாண்ட்ரா யார் யாருக்கெல்லாம் சண்டை போட்டதோ, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் வந்து இது பிரேக்கப் ஆனப்போ ரெண்டு பேருமே போய் அங்கே தான் போய் பேசினாங்க. அதை தான் சேதுபதி கூட கேட்டார், விஜய் சேதுபதி கூட அதை தான் கேட்டார். ஏன்னா உன்னை நீ உனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்தபோது உனக்கு ஆறுதல் சொன்னது யார்? பக்கத்தில் கூட இருந்தது யார்? உனக்காக எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணது யார்? சாண்ட்ரா. சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீ அமைதியாக வேடிக்கை பார்ப்பியா? போடி வாடி பொறுக்கி நீ பிள்ளை பெற்ற மாதிரி தாண்டி நாங்களும் இது பண்ணுறோம் அப்படின்லாம் பேசுறிய. பேசும்போது எல்லோரும் கேட்டாங்கல்ல, இப்படிலாம் பேசாதறான்னு. ஒரு வார்த்தை பக்கத்தில் இருந்த ஒரு வார்த்தை அவனுடைய இமேஜை வந்து காலி பண்ணுறான், காலி பண்ணுது அந்த வார்த்தையெல்லாம் அப்படின்னு உனக்கு நல்லா தெரியுமா தெரியாதா? அவன் இமேஜ் காலி ஆகுதுன்னு தெரியுதா இல்லையா? அப்போ உண்மையிலே வந்து பாரு மனசில் என்ன இருந்திருக்கு, இவனை இப்படியெல்லாம் பேச விட்டு இவன் ரெட் கார்டு வாங்கி வெளியேறட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே. அப்படி தானே ஒரு எண்ணம் இருந்திருக்குது உன் மைண்டில். கடைசியில் உனக்கும் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கல்ல. எப்படியா இருந்தாலும் ஒரு ரெட் கார்டு கொடுப்பாங்க, அவனுக்கு கொடுப்பாங்க, அவனை பேச விடுவோம், எட்டி உதைக்க விடுவோம், எல்லா வேலையும் பார்த்துட்டு அவனுக்கு ரெட் கார்டு கிடச்சி அவன் போயிடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீ இருந்தல்ல. கடைசியில் உனக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கல்ல. ஆனால் உனக்காக தடவை இந்த இவன் பைத்தியக்கார ப தர்பூசு அது பேசிகிட்டு அலையுது. இவனெல்லாம் என்ன செய்கிறது, திருத்த முடியலை. வா ஃபேமிலி ரவுண்டு வரும்ல, ஃபேமிலியெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போவாங்கள்ல, அப்போ இருக்கடி உனக்கு வச்சு செய் செய்ன்னு எல்லோரும் செய்வாங்க. காணா வேணத்துலேருந்து எல்லாம் செய்வாங்க. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அத்துடன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.